நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பழைய வீடு விலைக்கு வந்திருக்குங்க. ரொ நல்ல ஸ்பேசியஸான வீடுங்க. வீட்டுக்கு வெளியவும் நிறைய இடம் இருக்குங்க. பார்த்தாவே தெரியுங்க. காம்பவுண்டட் ஹவுஸு தாங்க விலைக்கு வந்திருக்கு. ரொம்ப புது வீடு மாதிரி தாங்க தெரியுது, பழைய வீடு மாதிரியெல்லாம் தெரியலைங்க. கட்டி கொஞ்சம் வருஷம் ஆன வீடு தாங்க. இந்த வீட்டுக்கு பாத்ரூம், டாய்லெட் எல்லாமே வீட்டுக்கு வெளியே தாங்க இருக்குது. இது வீடோட போர்ட்டிகோங்க. இது வீடோட வாசலை காமிக்கிறேங்க. வீட்டுக்கு வெளியவே ஒரு ரூம் இருக்குங்க. அந்த ரூமை முதல்ல பார்ப்போம். வீ வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வெளியே இருக்கிற ரூம்னு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கட்டியிருக்காங்க. இதுதாங்க அந்த ரூமு. உள்ளே காமிக்கிறேன் பாருங்கள். வீட்டுக்கு வீடு ரொம்ப அருமையாக இருக்குங்க. பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. எல்லாம் தரமான பொருள் போட்டு தாங்க கட்டியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். ஹாலுன்னு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் இருக்குங்க. வீட்டோட விலை முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. உடனடி கிரயம் பண்ணுறதுக்கு தயாராக இருந்தீங்கன்னா விலை குறைக்கிறதுக்கும் தயாராக இருக்காங்க. வாய்ப்பு இருக்குங்க, பேசி பார்க்கலாம். வாங்க அப்படியே வீட்டுக்குள்ளே போய் சமையல் அறையை பார்ப்போம். சமையல் அறைன்னு பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் இருக்குங்க. இதுதாங்க அந்த சமையல் அறை. சைடில் வென்டிலேஷனுக்கு ஒரு ஜன்னலும் இருக்குங்க. வீட்டுக்கு வெளியே படிக்கட்டு கீழேயே இன்னொரு எக்ஸ்ட்ரா பாத்ரூமும் இருக்குங்க. அதுதாங்க இது. வீட்டில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க உள்ள. அந்த பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் இருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ரோட்டில் கோவிலடி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தாங்க இந்த வீடு இருக்குது. இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுட்டு நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க நேயர்களே. ரொம்ப நன்றிங்க.